நண்பர்களுக்கு வணக்கம். நான் ராஜ்குமார். இது கேஎல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம விற்கிற ப்ராப்பர்ட்டிக்குள்ள ஒரு ப்ரொமோஷன் எடுத்துக்கலாம். எதனாலனா இப்ப எல்லாருமே நீங்க கேட்கிற விஷயம், கேரளால அப்படியே மழை வந்துச்சுன்னா வெள்ளம் வந்துரும், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மண் சரிவு வந்துரும் அப்படின்னு சொல்லி. நான் கிட்டத்தட்ட நெடுங்கண்டத்துல இருந்து நான் எங்க ஊருக்கிட்ட போயிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது கிலோமீட்டருக்கு மேல டிராவல் பண்ண போறேன். இதை நான் வந்து லைவ்ல ஸ்ட்ரீம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தேன். பட் ஆனா அதை வந்து கரெக்டா பண்ண முடியல. அதனால நான் உங்களுக்கு வீடியோஸா எடுத்து அனுப்புறேங்க. இது வந்து வேற எடிட்டோ எதுவுமே கிடையாது. நான் லைவா பாத்தீங்கன்னா கேமரா பிடிச்சி அப்படியே போயிட்டு இருக்கோம். காருக்குள்ள உட்காந்துருக்கோம். நீங்க பார்க்கலாம் மண் சரிவோ இல்லைன்னா ஏதாவது மரங்கள் விழுந்து கிடக்கான்னு. அதுவும் சொல்லிடுறேங்க, மரங்கள் வந்து கண்டிப்பா விழுந்து கிடக்கும். ஆனாலும் பெரிய அளவுல பாதிப்பெல்லாம் இருக்காது. மண் சரிவு அப்படின்றது இந்த ஏரியால கிடையவே கிடையாதுங்க. நான் பல தடவை சொல்லியிருப்பேன், இந்த ஏரியால வந்து பிரச்சனையே வராதுங்க அப்படின்னு. அதே நேரத்துல விலங்கு தொந்தரவுலாம் இருக்காதுங்க அப்படின்னு. ஸோ நீங்க நீங்க பாத்திரலாம். ஓரளவுக்கு லைவா வந்து பாத்தீங்கன்னா என் சைட்ல மேக்சிமம் உங்களுக்கு இருக்கிறத ஃபுல்லா காட்டிடுறேன். நீங்க அப்படியே பார்த்துட்டே வரலாம். நாங்க ரோடு சைடுல தான் போறோம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு கிலோமீட்டர் நீங்களே பாத்துக்கோங்களேன். முன்னாடி பாருங்க, எனக்கு முன்னாடி வந்து ஒரு மஞ்சள் கலர் ஒரு பிக்கப் மாதிரி வண்டி போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பைக் போயிட்டு இருக்கு. ஆஹ் அதான் ஃபோர் not seven போல. ஏன்னா நான் பல தடவை எல்லா வீடியோஸ்லயும் சொல்லுவேன், இந்த ஏரியால வந்து பிரச்சனையே எதுவுமே கிடையாதுங்க, இந்த விலங்கு தொந்தரவுலாம் வராது, அதே நேரத்துல வந்து இந்த மண்ணெல்லாம் சரியாதுங்க அப்படின்னு. இங்க பாருங்களேன், இது எவ்வளவு பெரிய மேட்டு பகுதின்னு. இந்த என் ரைட் சைடுல இருக்கிறதெல்லாம் பாருங்க, எவ்வளவு பெரிய மேடான பகுதின்னு, எவ்வளவு உச்சி மலையில இருக்குன்னு. சிம்பிளா சொல்லணும்னா மரங்கள் இருந்தா மண் சரிவே வராதுங்க. அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயப்படவே தேவையில்லை. இந்த பாத்தீங்கன்னா தெரியும், இங்க பாருங்க, ரோடு சைடுல ஏதாவது மண்ணை நீங்க பார்க்க முடியுமா? மழை தட்டி எரிஞ்சிட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சாறு நாளா பெஞ்சிட்டு இருக்கு. எந்த ஒரு சின்ன சேதாரமும் இருக்காது. ஆனா அதுக்குன்னு மரங்கள்லாம் விழுகாம இருக்காதுங்க. நான் மரம் விழுந்ததையும் ரோட்ல காட்டுறேன், எங்கேயாவது கண்டிப்பா இருக்கும். ஊர் பேரு நீங்க பார்க்கலாம் இடையில எல்லாம். நான் என்னென்ன ஊருன்னு கூட காட்டுறேன். ஓ, பெரிய ஊர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து புளியமலைன்னு வரும். ஸோ அதுல எல்லாம் நம்ம பார்க்கலாம். நான் போர்டு வந்தாலும் காட்டுறேன். இதுதாங்க இந்த ஏரியாவை சுத்தி தான் நம்ம வந்து விற்பனை கொண்டு வரோம். இதுதான் வந்து ஏ ஜோன் ஒன்னு அப்படின்னுவாங்க. அதாவது ஏலக்காய் அதிகமா உற்பத்தி ஆகுற இடம். எல்லா ஏரியாவும் ஏலக்காய் தாங்க இருக்கும். நீங்க எந்த பகுதி எடுத்தாலும் ஏலக்காய் தான். ஏன்னா பைக்ல போனா என்னால எடுக்க முடியாதுங்க, ஃபுல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கா. இந்த பாத்தீங்களா, இங்கெல்லாம் ஒரு மரம் வந்து விழுந்து கிடந்துச்சு. மரம்னா அப்படியே மரம் ஒடிஞ்சு நிக்கலைங்க, ஒரு சின்ன கிளைதான். எப்பயுமே என்னன்னா காத்து ஓவரா இருந்துச்சு அப்படின்னா மேல இருக்க கிளைகள் உடையுமே தவிர மரம் எல்லாம் சாயறதெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க.
இந்நேரம் நம்ம இந்த ரோட்ல வந்து ஏதாவது மரம் வெட்டி போட்டிருப்பாங்களா? சப்போஸ் மரம் விழுந்திருந்தாவோ இல்ல மண் சரிஞ்சிருந்தாவோ ஏதாவது ஒரு எவிடன்ஸாவது காட்டும். நீங்க கிட்டத்தட்ட பார்த்துட்டே வரலாம். நான் மூணு மூணு நிமிஷமா இது வரைக்கும் வீடியோ ஓடி இருக்கு. மூணு புள்ளி பதினெட்டு பத்தொன்பது ஓடிட்டு இருக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னா நானும் இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம். நம்ம எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா என்னதான் நம்ம சொன்னாலும் அதை ஒரு எவிடன்ஸா நிரூபிக்கணும்னா இந்த மாதிரி சமயத்துலதான் முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாளா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதுவும் என்ன மழை, ஒரு அரை மணி நேரம் கூட கேப் விடாம பெஞ்சிருக்கீங்க. அந்த புயலோட எஃபெக்ட் வந்து இங்க நிறைய இடத்துல பார்க்கலாம். நீங்க ஒண்ணுல வீடியோஸ் கூட பாத்துடலாம், மூணாறுல வெள்ளம் வந்திருக்கும், காந்தலூர்ல வெள்ளம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த பகுதியை பாருங்களேன், அப்படியே அமைதியா இருக்கா. மரங்கள் எங்கேயாவது வேணா உடஞ்சிருக்குமே தவிர மத்தபடி நீங்க ஒரு எவிடன்ஸையும் பார்க்க முடியாது. ஏதாவது இடத்துல நீங்க ரோட்ல பார்த்துட்டே வரலாம். ஏதாவது இடத்துல பாருங்களேன் மண்ணு. இந்த பாருங்க, இப்போ வந்து இந்த பக்கம் மேடாகி போச்சா, இந்த இதெல்லாம் பாருங்க நல்ல மேடு, இந்த பக்கம் பள்ளமாயிருச்சு. இப்படிதாங்க ஏதாவது ஒரு பக்கம் மேடு பள்ளம் தான் இருக்கும். பட் எந்த ஒரு பெரிய பாதிப்புமே இருக்காது. தண்ணி எல்லாம் பார்க்கலாம் எப்படி சின்ன ஓட மாதிரி தான் போகும். அதுக்குன்னு நான் எல்லா ஏரியாவும் இங்க சூப்பரா இருக்கு அப்படிலாம் சொல்லலைங்க. சில ஏரியா இருக்கும். ஆனா நாங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு விற்பனைக்கு கொண்டே வரமாட்டோம். இப்ப இந்த ஏரியால பொறுத்தவரை இது என்ன ஏரியா சேட்டா சொல்லுவாங்க?
பாம்பாடப்பாறை தாண்டி புளியமலை.
பா- பாம்பாடம்பாறை தாண்டி புளியமலைக்கும் பாம்பாடம்பாறைக்கும் பாறைக்கும் இடையில இருக்கிற இடம். நல்ல மழை தாங்க. இப்போ வரைக்கும் மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. இப்பதான் ஒரு ஹாஃப் அன் ஹவரா மழை பெய்யாம இருக்கு. கிளைமேட்டும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது டிகிரி ரேஞ்சில தான் இருக்கு. இது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா போர் அடிக்க தான் செய்யும். ஏன்னா என்னடா வெறும் ரோட வீடியோ எடுத்துட்டு போறோம்னு. பட் இருந்தாலும் நம்ம இங்க வந்து முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா இந்த ஏரியா எப்படி, இந்த பாத்தீங்களா, இந்த ஏரியால நீங்க பார்க்கலாம் எவ்வளவு பெரிய அப்படியே மண்ணு சரிஞ்ச மாதிரி இருக்கா, ஒரு துளி மண்ணு சரியில்லையா பாருங்க. அப்படியே இந்த ஏரியா ஃபுல்லா மேடு, ஆனா ஒரு துளி மண்ணு சரியா போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்கெல்லாம் மரங்கள்ங்க, ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா மரங்கள். அதனாலதான் இந்த மண் சரிவுன்றது மண் அரிப்பே இருக்காது. மரங்கள் இருக்க இடத்துல மண் அரிப்பை நீங்க எதிர்பார்க்கவே வேணாம், ஒரு இடத்துல கூட வராது. இப்ப அதே மாதிரி பாருங்களேன், நீங்க போற இடங்கள்லாம் மரங்கள் தான் இருக்கும். மேல பாறை இருந்தா நம்ம இடத்த வாங்கக்கூடாது. ஒரு தோட்டத்துல போறோம், அங்க ஃபுல்லா மேல பாறையா இருக்கு அப்படின்னா அந்த தோட்டம் வாங்கக்கூடாதுங்க. ஏன்னா இங்க பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா மரங்கள் எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பள்ளமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய மேடா இருந்தாலும் நம்பி வாங்கலாம். பாறைகள் இருக்கிறதுக்கு மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா அங்க பாறை என்ன ஆகும்னா மண் அரியறப்ப உருண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பட் இங்கெல்லாம் பாத்தீங்களா அடர்ந்த காடு தான். இந்த பக்கம் ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்கு, இந்த பக்கம் ஃபாரஸ்ட் தான் இருக்கு. ஆனா எல்லாம் ஏலக்காய் எஸ்டேட்டுங்க. பார்க்க வந்து ரோடு சைட்ல இப்படி விட்டுருப்பாங்க. நீங்க இறங்கி பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஏலக்காய் எஸ்டேட். நான் இன்னும் கூட அடுத்த தடவை கூட உங்களை காட்டுறேன் பாருங்க.
இந்த பாருங்க எப்படி வீடு இருக்குன்னு. இங்க பார்க்கதாங்க வீடெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். இதெல்லாம் வீடுங்க. நம்ம என்னணும் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு வீடுன்னு கண்டிப்பா வந்துடும். இதுக்குள்ள எல்லாம் கட் ரோடு போகுது பாத்தீங்களா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கிட்டுலாம் வீடெல்லாம் இருக்கும். இந்த பாருங்க, இது ஒரு எஸ்டேட்டு. இந்த பாருங்க பில்டிங்கு. நீங்க ஒரு இடத்துலயாவது மண் அரிப்பை பார்த்துருக்க முடியுமா? பார்த்துருக்கவே முடியாதுங்க. எவ்வளவு மேடா இருக்கு, எவ்வளவு பள்ளமா இருக்கு. இந்த பாருங்க, இந்த பக்கம் மேடாயிடுச்சுங்களா? மண் அரிப்புன்றது இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா மண் அரிச்சு போகுது அப்படின்னா வெள்ளம் வந்தாதான் மண் அரிச்சு போகும். அதெல்லாம் அந்த தாழ்வான ஓடை மாதிரியே வெட்டி வச்சிருப்போம். எவ்வளோ மழை வந்தாலும் அந்த ஓடையில போய் அருவியா வந்து எங்கேயாவது போயிடும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பள்ளம் ஃபுல்லா ஏலக்காய் எஸ்டேட்டு. இந்த ஏரியாவோட ஸ்பெஷலே அதாங்க. எந்த எவ்வளோ மழை வந்தாலும் இந்த ஏரியால வந்து தண்ணி நிக்கிறதோ இதுவோ வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அவ்வளவு நல்ல ஏரியா. ஏலக்காய் வந்து ஏ ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியால தான் ஃபர்ஸ்ட் கிரேடு ஏலக்காய். இந்த ஏரியாவை சுத்தி தான் விளையும். அதனாலதான் இந்த ஏரியால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் அறுபது எழுபது லட்ச ரூபா சொன்னாலும் வாங்க ஆள் இருக்குங்க. நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். நானே பாத்தீங்கன்னா எழுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர்னு சொல்லி ஒரு நாலு ஏக்கர் பதிவு பண்ணியிருப்பேன். அதெல்லாம் அறுபது ரூபா வச்சு முடிச்சுட்டாங்க. இந்த மாதிரிதான் பாருங்க, ஓரளவுக்கு சிட்டி வந்துருச்சா. வீடுகள் இப்படிதாங்க. ஒரு வீடா பாத்தீங்கன்னா அங்க ஒரு வீடு இருக்கு, இங்க ஒரு வீடு இருக்கு. இப்படி ஒவ்வொரு ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு வீடு அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். இந்த பாருங்க, இது ஒரு எஸ்டேட் வீடு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய பில்டிங் இருக்கு பாருங்க. இல்ல பில்டிங்கு ஸ்கூலு பில்டிங் இவ்வளவு பெருசா இருக்கிறப்ப நேரம் மண் சரிவுன்னா நேரம் உருண்டு வந்திருக்காதுங்களா? எப்படி மேல இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த ஏரியா பொறுத்தவரை நம்ம பயப்படாம வாங்கலாங்க. ரேட்டு மட்டும் நமக்கு நல்ல அமையுதா, ஒரு நல்ல தோட்டம் அமையுதா, அந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி தாராளமா இன்வெஸ்ட் பண்ணலாம். இங்க பாத்தீங்களா, குமுளி ராமக்கல் மேடு போர்டே வச்சிருக்காங்க. ஸோ நார்மலான ஸ்பீட்ல போறனால நான் ஓரளவுக்கு காட்டிட்டு போறேன். இந்த பாத்தீங்கன்னா குமுளி, பாம்பாடும்பாறை, தூக்குப்பாலம், கட்டப்படை. இந்த பாத்தீங்கன்னா தெரியும் தேக்கடி, வாகமன். இதுதாங்க புளியமலை சிட்டி.
இதுதான் புளியமலை சிட்டின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து தமிழ்காரவங்க நிறைய இருக்காங்க. புளியமலை சிட்டில ஃபுல்லா தமிழ்காரவங்க இருக்காங்க. நான் சில தமிழ் வேர்ட்ஸை கூட உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கார்ல போறனால பெருசா நின்று எடுக்க முடியல. ஓகேங்க, இப்ப நம்ம சிட்டி வந்துட்டோம். நான் அடுத்து வந்து எங்க ஊருக்குள்ள போற வீடியோஸ் வந்து அடுத்த வீடியோல பதிவு பண்றேன். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இடம் வாங்குறவங்க நம்ம நம்பர் டிஸ்பிளேல இருக்கும், கண்டிப்பா கூப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.